இந்திய மக்கள் ஜனநாயக ரீதியாக வாக்களித்து தன்னை யார் ஆள வேண்டும் என்கின்ற ஆட்சியாளரை தேர்வு செய்கிறார்கள். அப்படி தேர்வு செய்வது உலக அளவில் இந்திய ஜனநாயகத்தை நிலைநாட்டுகிறது என்கின்ற பெயர் பிஜேபி என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்றைக்கே அதுக்கு முடிவு கட்டப்பட்டு விட்டது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தலைமை தேர்தல் கமிஷனராக நியமித்திருக்கின்றார்களே குமார் அவர்கள், இந்த குமார் அவர்களை எப்படி நியமித்தார்கள் என்று தெரிந்தாலே இன்றைக்கு தேர்தல் கமிஷன் எந்தளவிற்கு பிஜேபிக்கு சாதகமாக செயல்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து சொல்ல முடியும். ஒரு இந்திய தேர்தல் கமிஷனை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த கமிஷனரை தேர்வு செய்வதற்கு நாட்டின் பிரதமர் ஒருவராக இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் ஒருவராக இருப்பார், அதுபோல உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி ஒருவராக இருப்பார். இந்த மூன்று நபர்கள் சேர்ந்துதான் அதில் இரண்டு நபர்கள் யாரை கை காட்டுகிறார்களோ யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்தான் தேர்தல் கமிஷனராக வருவது வழக்கமாக இருந்தது. ஆனால் பிஜேபி என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ பிஜேபி ஓட்டுக்களை திருட வேண்டும் என்கின்ற அந்த திருட்டுத்தனத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் இருந்த துறையில் பல்வேறு துறையில் பணியாற்றி கொண்டிருந்த குமார் அவர்களை உடனடியாக ராஜினாமா செய்ய வைத்து இந்த மூன்று நபர்களில் ஒரு நபர் நீதிபதியாக இருந்த அவருடைய அந்த வாக்குரிமையை பறித்து அந்த பிஜேபியின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவிற்கு அந்த உரிமை வழங்கப்பட்டது. அப்படி அந்த மூன்று நபர்களில் பிரதமரும் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவும் சேர்ந்து தான் இந்த இந்திய தேர்தல் கமிஷனாக இருக்கக்கூடிய குமார் அவர்களை தேர்வு செய்தார்கள். ஏற்கனவே உள்துறை அமைச்சரின் கீழ் பணியாற்றிய குமார் அவர்கள் என்றைக்கு தேர்தல் கமிஷனராக தேர்வு செய்யப்பட்டாரோ அன்றையிலிருந்து இந்திய தேர்தல் கமிஷன் மீது ஏராளமான சந்தேகங்களும் புகார்களும் குவியத் தொடங்கிவிட்டது. ஜனநாயக ரீதியாக மக்கள் ஆட்சியில் அமர்வதற்கு ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய உரிமை. ஆனால் இவர் தேர்தல் கமிஷனராக வந்த பிறகு மகாராஷ்டிராவில் திடீரென 75 லட்சம் மக்கள் வாக்காளர்களாக சேர்க்கப்படுகிறார்கள். தேர்தல் நடைபெறக்கூடிய அன்றைய தினம் கடைசி ஒரு மணி நேரத்தில் சுமார் 75% வாக்குகள், அதாவது 45-லிருந்து 75% வாக்குகளாக அது உயர்கிறது. அப்போ ஒரு மணி நேரத்தில் எப்படி 30% வாக்குகள் அதிகரித்தது, அந்த ஓட்டுகளை போட்டவர்கள் யார் என அந்த சிசிடிவி காட்சிகளை கேட்கிறார்கள். இன்றைய வரைக்கும் அதை தருவதற்கு தேர்தல் கமிஷன் மறுத்து வருகிறது. இது மட்டுமல்ல, 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் உள்ள ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகளில் சுமார் 330க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை விட வாக்கு எண்ணப்பட்ட பொழுது இருந்த எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. இது எதனால் ஏற்பட்டது என்ற விளக்கத்தை தேர்தல் கமிஷனிடம் அனைத்து கட்சிகளும் கோரிக்கையாக வைத்தும் கூட இன்றளவிற்கும் அந்த தேர்தல் கமிஷன் அதற்கு விளக்கம் தரவில்லை. 2019 நடந்த தேர்தலுக்கும் 2024 நடந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் இன்றும் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அப்ப தேர்தல் கமிஷன் தொடர்ச்சியாக பல்வேறு சந்தேகத்துக்குரிய நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கு பீகாரில் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 65 லட்சம் வாக்காளர்களை வாக்குரிமை அற்றவர்கள் என்று தேர்தல் கமிஷன் சொல்லி இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய மோசடி என்று சொன்னால், இந்த 65 லட்சம் நபர்களும் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டளித்து இந்திய பிரதமராக இருக்கின்றாரே அவரை தேர்வு செய்திருக்கிறார்கள். அப்ப இவர்கள் வாக்களிக்க தகுதியற்றவர்கள் என்று சொன்னால், அப்ப இந்திய பிரதமராக இருக்கிறாரே அவரை இவர்கள் தானே வாக்களித்து தேர்வு செஞ்சாங்க. பிஜேபியோடு இணைந்து கொண்டு மறைமுகமாக குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைத்து அவர்களுடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய நிகழ்வுகளை உள்துறை அமைச்சரம் செய்ய வேண்டிய பணியை இன்றைக்கு தேர்தல் கமிஷன் செய்து கொண்டிருக்கிறது. சுமார் 65 லட்சம் வாக்காளர்களை வாக்களிக்க தகுதியற்றவர்கள் என்று இன்றைக்கு பீகாரில் நீக்கியிருப்பது மட்டுமல்ல, இன்னும் நீங்கள் கர்நாடகாவில் மகாதேவபுரா என்கின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் சுமார் 1,00,250 வாக்குகள் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், மிக விரைவில் பீகாரில் தேர்தல் நடைபெற இருக்கிறது, அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிறது, அதனைத் தொடர்ந்து கேரளாவிலும் மேற்கு வங்கத்திலும் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இங்கெல்லாம் பிஜேபி தோற்கக்கூடிய நிலைமை பட்டவர்த்தனமாக தெரிகிறது. அப்ப பிஜேபி ஆதரவோடு தேர்தல் கமிஷனராக தேர்வு செய்யப்பட்ட குமார் அவர்கள் தன்னுடைய விசுவாசத்தை எப்படி காட்டுகின்றார்? நாட்டின் ஜனநாயக நாட்டின் குடியுரிமை உள்ள அந்த ஓட்டுரிமையை பறித்து இந்த ஆட்சியை தக்க வைப்பதற்கும் பல்வேறு மாநிலங்களில் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கும் இன்றைக்கு ஓட்டுகளை திருடக்கூடிய நிகழ்வுகளை இன்றைக்கு இந்திய தேர்தல் கமிஷன் செய்து கொண்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இது குறித்து சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு பல அரசியல் கட்சிகள் அமைதியாக இருப்பது எங்களுக்கு வியப்பை தருகிறது. நாட்டில் யார் ஆளணும், அந்த ஆட்சியாளரை தேர்வு செய்யக்கூடிய குடியுரிமை மக்களின் அந்த ஓட்டுரிமையை தேர்தல் கமிஷன் பறித்து கொண்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இந்த நிலை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்று சில அதிரடியான முடிவுகளை உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஒட்டுமொத்த இந்திய மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். இந்திய தேர்தல் கமிஷன் இனி வரும் காலங்களில் சரியான முறையில் அது தேர்தலை நடத்தவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் மக்கள் திரண்டு தன்னுடைய வாக்குரிமை பெறக்கூடிய மிகப்பெரிய எழுச்சியான போராட்டங்கள் நடைபெறும். இறுதியாக எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், திருட்டுத்தனமாக தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுத்த பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு போலியான வாக்குகள் மூலம் இன்றைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது.
அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் உடனடியாக ஆட்சியை ராஜினாமா செய்ய வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அதே போல திருட்டுத்தனமாக தேர்தல் கமிஷனராக இருக்கக்கூடிய குமார் அவர்கள் உடனடியாக பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவில் நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்த எம்பிக்களும் அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு சென்னை மாவட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்.